பட்டம் அளித்து பதவி கொடுத்தொரு பக்கம் இழுத்தாலும், ஆழ்வோர் கட்டி அணைத்தொரு முத்தமளித்து கால்கை பிடித்தாலும், என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும், அந்த வெட்டி மனிதர் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? பொங்கு வெறியர் சிறை மதிலுள் என்னை பூட்டி வளைத்தாலும், எந்தன் அங்கம் பிளந்து விழுந்து துடிக்க அடிகள் கொடுத்தாலும், உயிர் தொங்கி அசைந்து மடிந்து தசையுடல் தூள்பட நேர்ந்தாலும், ஒரு செங்களமாடி வரும்புகளோடு சிரிக்க மறப்பேனா என்று. அன்னை தமிழ் மொழி இருக்க நொன்னை இந்தி எதற்கடா? அறிவு மொழி தமிழ் இருக்க சருகு மொழி இந்தி எதற்கடா? இசை மொழி தமிழ் இருக்க வசை மொழி இந்தி எதற்கடா என்று தன்னுடைய மார்பில் காங்கிரஸ் கட்சி, கொலைகார காங்கிரஸ் கட்சியினுடைய துப்பாக்கி குன்றுக்கு பலியான பெருமைக்குரிய பெருமகன் சிவகங்கை ராசேந்திரன் அவர்களுடைய நினைவு நாள். எதற்காக இருந்தார் உறவுகளே? வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழனுடைய வரலாற்றை எல்லாம் தனதுடைய வரலாறாக திருடி கொண்டிருக்கிற திருட்டு திராவிடர் கூட்டத்திற்கு முன்னாலே தமிழனுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அந்த சிவகங்கை ராசேந்திரன் என்கிற அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்த மாணவன் எதற்காக துப்பாக்கி குண்டில் பாய்ச்சப்பட்டான்? பெருமைக்குரிய உறவுகளே, 1965 சனவரி 25 மதுரை மாநகரம் இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம் தீப்பற்றி எரிகிறது. அந்த இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய கதாநாயக இருக்கிறவர் யாரு தெரியுமா உறவுகளே? நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய மாமனார் திருநாவுக்கரசர், முன்னாள் சபாநாயகர் பெருமைக்குரிய பெருந்தமிழர் ஐயா காளிமுத்தும் அவரோடு சேர்ந்து நா காமராசரும் மாணவர் போராட்டத்தினுடைய தளபதிகளாக இருந்து அன்றைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய இந்திய ஆதிக்கத்தினுடைய அந்த சட்டத்தை மதுரையில் கழித்து கொளுத்துகிறார்கள். பெருமைக்குரிய உறவுகளே, இந்த இடத்திலே நீங்கள் செய்தியை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அங்கே ஆயிரக்கணக்கான மாணவர் பட்டாளங்கள் திரண்டிருக்கிறது. அந்த மாணவர் பட்டாளங்களை கொலைகார காங்கிரஸ் தலைவர்கள் பட்ட பகலில் 25 மாணவர் செல்வங்களை துள்ள துடிக்க வெட்டி கொண்ட அந்த கொலைகாரர்கள் அதையும் பொருட்படுத்தாமல் எங்கள் தாய் தமிழ் வாழ்க, தமிழ் மொழி வாழ்க என்று அந்த மாணவர் செல்வங்கள் திரண்டிருந்து இன்றைக்கு மதுரையில் வடக்கு மாசிவதி மேற்கு மாசிவதியும் சந்திக்கிற இடத்திலே அந்த இந்தி எதிர்ப்பு அரசியல்களை கொளுத்துகிற பொழுது திட்டமிடுகிறார்கள். திட்டமிடுகிற பொழுது தீப்பற்றியை தேடுகிறார்கள். ஒரு மாணவர்களிடம் கூட தீப்பற்றி இல்லை.
எப்படிப்பட்ட ஒழுக்கம் மிகுந்த மாணவ செல்வங்கள் நீங்கள் பார்க்க வேண்டும். அதே அந்த ஒழுக்கமான நேர்மையான அன்னை தமிழ் மீது பற்றுக்கொண்ட இளைஞர் பட்டாளம் தான் இங்கே நீங்கள் வீட்டிருக்கிறீர்கள். அந்த நகரை கொளுத்துவதற்கு தீப்பற்றி தேடுகிறார்கள். தீப்பற்றி இல்லை உறவுகளே, ஒரே ஒரு கை தீப்பற்றி எடுத்து அந்த நகரை கொளுத்துகிறது. அந்த எந்த கை தெரியுமா உறவுகளே? அதுதான் முத்து சிகாமணி என்கிற காவல்துறையை சேர்ந்த ஒரு நண்பர் தன் பையில் இருக்கிற தீப்பற்றி எடுத்து அந்த நகரை கொளுத்துகிறான். தாய்க்கு சட்டை கொள்ளும் கண்டித்தல் வளர்ச்சி பெருகிய காலகட்டம். அப்படிப்பட்ட அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் காரணமாக அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை மாணவர் ராசேந்திரன் அவர்கள் போராட்டத்தை நடத்துகின்ற போதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய முதலமைச்சர் பக்தவச்சலத்தினுடைய காவல்துறையால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். சிவகங்கை சீமை நடைபெற்ற ஒரு செய்தி இதேதான். அன்றைக்கு எப்படி தீப்பெட்டி கூட இல்லாமல், பீடி கூட இல்லாமல், புகைப்பழக்கம் இல்லாமல், மதுப்பழக்கம் இல்லாமல் இருந்தார்களோ அதே மாணவ செல்வங்களை எந்த சிவகங்கை ராசேந்திரன் அந்த இடத்திலே தீயை மூட்டி லட்சியத்தை பற்ற வைத்தாரோ அதே சிவகங்கை சீமை என்று எங்களது செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே 31 லட்சம் வேங்கை புலிகளை இந்த முறையில் உருவாக்கி காட்டியிருக்கிறார். அந்த புலிகள் கூட்டத்தின் ஒரு பொதிதான் சுரண்டை. அதே சிவகங்கை சீமைதான். அந்த சிவகங்கை சீமைதான் பெருமைக்குரியவர்களே நமது பாட்டன் மருது சகோதரர்கள், நமது பாட்டன் மருது சகோதரர்கள் வெள்ளைக்காரன் எதிர்த்து தும்பு பிரகடனம் என்னோட பிரகடனத்தை அறிவிக்கிறார். அட பாவிகளா, வெள்ளைக்கார பாவிகளா, எங்கள் நாட்டிலே பசியால் தவிக்கிறார்கள், எங்கள் மக்கள் பஞ்சத்தால் தவிக்கிறார்கள், எங்கள் மக்கள் தண்ணீரின்றி தவிக்கிறார்கள், இது போதாது என்று கொடுங்கோலன் வெள்ளையனே நீயும் வரி விதித்து எங்கள் மக்களை வாட்டி வதைக்கிறாரா, நீ விளங்குவையா என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களை திரளுங்கள். எந்த இடத்தில் வெள்ளைக்காரனை கண்டாலும் அந்த வெள்ளைக்காரன் தலையை பந்தாடுங்கள் என்று வீர சபதமிட்டவர் எங்கள் பாட்டன் மருது சகோதரர்கள். அவன் சொல்கிறார், ஒருவர்களே, இந்த வெள்ளைக்கார கயவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் கூட்டி கொடுக்கிற காட்டி கொடுக்கிற வேலையை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த கூட்டி கொடுக்கிற காட்டி கொடுக்கிற தமிழர்கள் யாரு தெரியுமா? வெள்ளைக்காரன் தன் மனைவியை கூட்டி கொடுத்து அவன் பிள்ளைக்கு பிறந்தது சமமானா என்று தும்பு பொருள் பிள்ளை வைத்தான். இன்னொரு சொல்கிறான், இப்படிப்பட்ட இந்த இழி பிறவிகள் வெள்ளைக்காரனுக்கு கூட இருந்து தமிழர்களை இந்தியர்களை காட்டி கொடுக்கிற அந்த கயவர்கள் முகத்தில் வைத்திருக்கிற மீசை என் அடியில் கிடக்கிற, என் அடியில் இருக்கிற வெள்ளைக்கார மயிலுக்கு சமமானா என்று பிரகடனம் புரிந்தார் எங்கள் பாட்டன் மருது சகோதரர்கள். அதே மருது சகோதரர்கள் பிறந்த சிவகங்கை சீமை தான் உறவுகளே, ஆரியத்தையும் திராவிடத்தையும் வீழ்த்துவதற்கு எந்த 2009 மே 16, 17, 18 1.75 லட்சம் ஈழத் தமிழர்கள் பலியானவர்கள், புலிக்கொடி இறக்கப்பட்டது, பிரபாகரன் இறந்து விட்டார் என்று இங்கே இருக்கிற தமிழர்களை அழிவின் விளிம்பில் ஆக்கிக் கொண்டிருக்கிற வேளையில், எதிரிகளெல்லாம் கும்மாளமிட்டு சிரித்துக் கொண்டிருக்கிற வேளையில் ஈழத்தில் முள்ளிவாய்க்காலில் இறக்கப்பட்ட புலிக்கொடியை தமிழகத்திலே 2016 எங்கள் ஈழ உறவுகள் எந்த ஈழ நிலத்தில் முள்ளிவாய்க்காலில் 1.75 லட்சம் ஈழ தமிழ் உறவுகளை கொன்றளித்தாயோ பகைவரே, அதே 1.75 லட்சம் உறவுகள் ஈழத்தமிழ் பலியானதற்கு 2016 சனநாயக ஆயுதத்தை எடுத்து, வாக்கு என்கிற ஆயுதத்தை எடுத்து திராவிடத்தால் மரபணு மாற்றப்பட்ட கத்தாரியாக, மரபணு மாற்றப்பட்ட தக்காளியாக, மரபணு மாற்றப்பட்ட கத்தரிக்காயாக, மரபணு மாற்றப்பட்ட கடையாக இருந்த தமிழர் கூட்டத்தை ஈழத்தில் 1.75 லட்சம் தமிழர்கள் பலியானவர்கள். தமிழகத்திலே 2016 4.75 லட்சம் புலிகள் கூட்டமாக மாற்றி காட்டினான். அதே சிவகங்கை சீமை பிறந்த இங்கிருந்தான் செந்தமிழன் சீமான். அதற்கப்புறமாக 15 லட்சம் புலிகள் கூட்டமாக மாற்றினார். அதற்கப்புறமாக பாராளுமன்ற தேர்தலில் 31 லட்சம் புலிகள் கூட்டமாக மாற்றி காட்டியிருக்கிறார். வருகிற தேர்தலில் இந்த தென்காசி பாராளுமன்றத்தில் ஆரியத்தையும் திராவிடத்தையும் தமிழர் உரிமையை பறித்த எந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து தும்பு பிரகடனத்தை பண்ணினாரோ அதை போல இந்த மனுஷோட அந்த பிரகடனத்தை பறித்தாரோ அதே சிவகங்கை சேர்ந்த சீமான் எங்கள் சொல்கிறான், பிரகடனம் அறிவிக்கிறான். தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வாழ்கின்ற மான தமிழச்சி மார்பகத்தில் பால் குடித்த பச்சை தமிழன் தமிழர் கூட்டமே, எங்கள் பாட்டன் மதுசோர் அளித்த தும்பு பிரகடனம் போட்டி பிரகடனத்தை போல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பிரகடனம் அறிவிக்கிறார்கள், பிரகடனம் அறிவிக்கிறார்கள். யாரெல்லாம் தமிழன் என்று கேட்டார்களோ, யாரெல்லாம் தமிழன் என்று எவன் கேட்கிறானோ அவன் செவிட்டில் அரையனா எவன் தான் அவன் அதை அடிக்கிட்டவன் நான் தமிழன் என்று கலகக்குரல் எழுப்பினாரோ. எந்த வெள்ளைக்காரன் காலத்தில் 485.5 TMC தண்ணி காவிரி தண்ணி வந்ததோ, இந்த கொள்ளைக்கார காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி காலத்தில் இன்னைக்கு கல்வியிலிருந்து கட்டணமான போல 125 TMC மாறிவிட்டது. இந்த அயோக்கியர்களுக்கா, இந்த பாரதிய ஜனதா கட்சி அயோக்கியர்களுக்கா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கா உங்கள் வாக்கு என்று கழகக்குரல் எழுப்ப வருகிறார்கள் உறவுகளே. ஆக அதை இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிற உறவுகளே, உங்கள் ஊரிலே கபடி விளையாட்டு இருக்கும். கபடி விளையாட்டு என்றால் அந்த பக்கம் 10 பேர், இந்த பக்கம் 10 பேர், ஒரு நிலப்பகுதியை சரியாக பிரித்து இது உனது நிலம், இது எனது நிலம், உன் நிலத்திற்கு நான் வந்தால் நீ பிடிக்க வேண்டும், என் நிலத்திற்கு நீ வந்தால் நான் பிடிக்க வேண்டும் என்று அந்த தத்துவத்தை, நிலத்தை பாதுகாக்கிற தத்துவத்தை, தாய்நாட்டை பாதுகாக்கிற தத்துவத்தை, மண்ணை பறிகொடுத்து விடக்கூடாது என்கிற தத்துவத்தை உணர்த்துகிற அந்த கபடி போட்டி. நான் கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது எங்கள் பேராசிரியர் அழைத்துக் கொண்டு ஒரு கிராமத்திற்கு சென்று அந்த கிராமத்திலே கபடி விளையாட்டு நடத்துவோம். கபடி விளையாட்டு இந்த பக்கம் 10 பேர், அந்த பக்கம் 10 பேர் கபடி விளையாட்டு விளையாண்டுகிட்டு இருக்கோம். என்ன விளையாடுவோம்? எப்படி கபடி விளையாட்டுனா என்னது?
கபடி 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 இங்க இருந்து போறான். அது மாதிரி இங்க அங்க போலாம் பிடிச்சா அவுட் ஆகணும், அங்கிருந்து இங்க வரும்போது இவன் அவுட் ஆகணும். ஆனா நாங்க விளையாண்ட விளையாட்டு என்ன தெரியுமா அவர்களே? இன்றைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் என்ன விளையாண்டு கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு அரசியலில், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் என்ன விளையாடி கொண்டிருக்கிறது அவர்களே? அதைத்தான் அந்த கபடி விளையாட்டு அன்னைக்கு சொன்னோம். எப்படி சொன்னோம் தெரியுமா? இங்க இருந்து ஒருத்தன் பாடி போறோம், பணம் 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 அப்படின்னு போற அங்கே சேர்ந்துக்கிறான். அங்கிருந்து ஒருத்தன் இங்க ஓடியாரான், புகழ் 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 புகழ்னு சொல்லி அங்கிருந்து பாடி வர இங்கே சேர்ந்துக்கிறான். ஏன்னா இங்கே அவுட் ஆக மாட்டேங்க, அங்கே அவுட் ஆக மாட்டேங்க. அதுக்கப்புறம் பதவி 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 பதவின்னு சொல்லி இங்க இருந்து ஒருத்தன் பாடி வாரா, இவன் பிடிக்க ஆட்ட மாட்டேங்கிறான். உடனே அந்த கூட்டம் பாக்கு, அந்த அயோக்கிய நாய்களா, கபடி விளையாட்டு இது இல்லையடா, நீ பாட்டுக்கு பணம் பணம் போற அவங்க சேர்ந்துக்கிறத, அவன் இங்க இருந்து பதவி பதவி இங்க வரா இங்க சேர்ந்துக்கிறதா, இவன் புகழ் புகழ் போற அங்க சேர்ந்துக்கிறதா, ஏண்டா இரண்டு அயோக்கிய நாள் நீ அங்க போன ஆட்டோ மாட்டுங்க, அவன் இங்க ஒரு ஆட்டோ மாட்டுங்க, என்னடா அயோக்கியத்தனமான விளையாட்டு என்று மக்கள் கோபித்துக் கொண்டு அந்த மைதானத்தில் இறங்கி அவர்கள் கபடி விளையாட ஆரம்பிக்கிறார்கள். ஒருவர்களை கபடி விளையாட. அதை போலத்தான் அதிமுக திமுக இங்க இருக்கிறோம் அங்க போறான், அங்க இருக்கிறோம் இங்க வாரான், அங்க இருக்கிறவன் அயோக்கியனா இருக்கா அங்க போறா புண்ணியமாயிருதான், அங்க இருக்கிறோம் இங்க வாரான் அயோக்கியனா இருக்கா இங்க சேர்ந்தவன புண்ணியமாயிருதான். இதே மாதிரிதான் இந்த திராவிட கட்சிகள் திமுக அதிமுக, அதே போலத்தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் கபடி விளையாட்டை ஆண்டு கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் நிலத்தை சுடுகாடாக ஆக்குவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கயவர் கூட்டத்தை அந்த கபடி மைதானத்திலிருந்து பொதுமக்கள் எப்படி எங்களை அடித்து விரட்டினாரோ அதே போல இந்த திமுக அதிமுக இந்த பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து தொடர்ந்து எறிவதற்கு இதுதான் தருணம், இதுதான் தருணம். இந்த இடத்தில் நீங்கள் ஒரு எடுத்துக் கொள்ளுங்கள் உறவுகளே, ஒரு எடுத்துக் கொள்ளுங்கள் உறவுகளை என்று கேட்டுக்கொண்டு, இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும் நீ கருணாநிதி குடும்பத்திற்கு தேய்ந்த செருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும் நீ அதிமுகவுக்கு கட்சிக்கு தேய்ந்த செருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய், நீ பாரதிய ஜனதா கட்சிக்கு தேய்ந்த செருப்பாய் இருந்தது போதும், இருப்பாய் தமிழா நெருப்பாய், நீ காங்கிரஸ் கட்சிக்கு தேய்ந்த செருப்பாய் இருந்தது போதும், நீ நெருப்பாய் மாற வேண்டும். ஏனென்றால் நெருப்பைத்தான் அழுக்கு பற்றாது, ஏனென்றால் நெருப்பைத்தான் துரோகம் பற்றாது, ஏனென்றால் நெருப்பைத்தான் வஞ்சகம் பற்றாது. அப்படி நெருப்பு தமிழராக மாற வேண்டும் என்றுதான் இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும் பிற கட்சிகளுக்கு நீ தேய்ந்த செருப்பாய். குட்ட குட்ட நீ குளிந்தால் உலகத்தில் குட்டிக் கொண்டேதான் இருப்பான், முரசு கொட்டியடா உன் பகைவன் படரில் குதிகால் பட ஓடி பறப்பான். கைவிலங்கு நீ சுமந்தாய் இதற்கோடா கருவில் உன்னை தாய் சுமந்தால் பிற போர் செய்ய கடன் வாடா கொடுமை தூள்படும் சிறுத்தை உன் கண்கள் சுமந்தால். வெள்ளமோடா உயிர் உனக்கு புலிகால வீடு கொண்டு போரிடடா, தமிழர் உள்ளமைகிற களத்தை நடடா, உயிரையும் தூக்கி போடடா என்று கூறி வாய்ப்பளித்த ஒருவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தாய் தமிழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.